ஐம்பத்தி அஞ்சாவது chapter in Prayagai, the reentry of Bhishmar. Bhishmar எங்கெல்லாம் வந்து உள்ளே நுழையாரோ அப்போலாம் நான் ரொம்ப எக்ஸைட் ஆயிடுறேன். ஏன்னா அப்படி ஒரு ஜெயண்ட் ஃபிகர், அப்படி ஒரு head head of the ship, captain of the ship, you know அப்படி ஒரு ஆளை திரும்ப திரும்ப பார்க்குறது, அந்த ஆளுடைய அந்த மேச்சோ குணங்கள், அந்த ஆளுடைய அதிகாரம், அந்த ஆளுடைய கூர்மையான புத்தி. ஏன்னா இந்த சாப்டர்லேயே பார்த்தோம்னா ஆரம்பத்தில் ரொம்ப அமைதியாக இருக்கார், விதுரருக்கே கடுப்பாது, என்ன இவர் எதுக்குமே உணர்ச்சி காட்ட மாட்டேங்கிறாரு, வயசானதுனால வர விஷயமா அப்படிங்கிற மாதிரி நிறைய டிஸ்கஷன் நடக்குது. எனக்கு தெரியும், நல்லா தெரியும், இப்படி ஒரு கா ஸ்டார்டிங் பாயிண்ட்டை கொடுத்துட்டு பின்னாடி ஏதோ வேறு மாதிரி கொண்டு போக போகிறாருன்னு. பியூட்டிஃபுல்லாக, ரொம்ப அழகாக, ரொம்ப ப்ரில்லியண்ட்டான சில அப்சர்வேஷன்ஸ் வந்து பீஷ்மர் வைக்கிறது மூலமாக ஸ்டார்டிங் ஆஃப் the சாப்டரில் என்ன மாதிரியான ஒரு பர்செப்ஷன் விதுரர் இருக்கோ அது விதுரருக்கு மட்டும் இல்லை, ரீடர்ஸ்க்கும் வந்து அப்படி டோட்டலாக சேஞ்ச் ஆகுதுன்னு நினைக்கிறேன் பீஷ்மரை பற்றின ஒரு பர்செப்ஷன் ஆக்சுவலாக. ஸோ எவ்வளோ வயசானாலும் அந்த புத்தி கூர்மை, அந்த அறிவு, அதுக்கப்புறம் you know like observe பண்ணுற விதங்கள் எதுவுமே போகாது. You know so பழைய படையலாக்கெலாம் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். பட் ஆனால் பீஷ்மர் பீஷ்மர் தான். பீஷ்மர் ரீஎன்ட்ரி ஆனதே மிகப்பெரிய ஒரு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது எனக்கு ஆக்சுவலாக. ஸோ இந்த சாப்டரில் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு போகலாம். எவ்வளோ இருக்குது, ஓரளவுக்கு இருக்குது, நிறையவே இருக்குது. அப்புறம் ஸ்ட சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுறது தான் கரெக்டாக இருக்கும். வாயை இறுக்கி வெறும் பற்களை மெல்லும் வழக்கம் அவரிடம் குடியேறியிருந்தது. அவர் ஒலியாக மாறாத எதையோ சொல்லி கொண்டிருப்பதைப் போல அது அவரை மிகவும் முதிய முதியவராக காட்டியது. எனக்கு இந்த சின்ன அப்சர்வேஷன் பிடிச்சிருந்தது. இது மாதிரி இந்த சாப்டரில் ஒரு ரெண்டு மூணு இடங்கள்ல எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்ச சின்ன சின்ன அப்சர்வேஷன் இருக்குது. இந்த ஒரு அப்சர்வேஷன் இது விதுரர் வழியாக தான் சொல்கிறாரு. ஸோ மொத்த சாப்டருமே என்னன்னு பார்த்தோம்னா, Bhishmar reentering Hastinapuram after long time. அவர் தென்னாடு, அதாவது இந்த சவுத் இந்தியாலாம் சுற்றிட்டு இந்த நியூஸை கேள்விப்பட்ட உடனே ரொம்ப நாள் நீண்ட நாள் பயணம் பண்ணி வந்து பார்க்குறாரு. Dhritarashtra is in a very very devastated condition devastated condition ரொம்ப ரொம்ப ஒட்டஞ்சு போயிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ விதுரரும் பீஷ்மரும் திருதராஷ்டிரர் போய் பார்த்து பேசுகிறாங்க. பேசலாம் இல்லை, திருதராஷ்டிரர் அழுறாரு, பீஷ்மர் பக்கத்தில் உட்காந்துருக்காரு. அதுக்கப்புறம் சகுனியை பார்த்து பேசுகிறாங்க. சில விஷயம்லாம் டிஸ்கஸ் பண்ண டிஸ்கஸ் பண்ணப்படுது. ஸோ இதுதான் இந்த ஹோல் சாப்டரும். இந்த அதான் அந்த ஸ்டார்டிங் ஆஃப் the சாப்டரில் பீஷ்மருக்குன்னு ஒரு சின்ன ஒரு ஏன்னா அவரோட வயசை பற்றி சொல்லக்கூடிய சில இடங்கள் வந்து அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கு, ரைட்? இப்போது உதாரணமாக இந்த ஒரு சின்ன இடம், அவர் பற்களை மெல்றது அப்படின்னா இந்த வயசானவங்களுக்கு உள்ள ஒரு சின்ன ஒரு அசை போடுற தன்மை. ஆனால் அது பற்கள் இல்லாதவங்க தான் அசை விடுவாங்க. இந்த மாதிரி சின்ன ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு வயசானதுனால வரக்கூடிய அந்த ஒரு அசைவோ, புதுசாக வந்திருக்கிற அசைவு அப்படின்னு சொல்லிட்டு விதுரர் பீஷ்மர்கிட்ட ஃபீல் பண்ணுறாரு. எனக்கு அதை கரெக்டாக புரிஞ்சுக்க முடியல. பற்களை மெல்லுதல் அப்படின்னா அது என்ன மாதிரியான அசைவுன்னு என்னால் இது பண்ண முடியல. பட் ஆனால் ஓரளவுக்கு எனக்கு இந்த வயசானவங்க பண்ணுற சில வாய் அசைவு தான் எனக்கு ஞாபகம் வந்தது ஆக்சுவலாக. இவர் வழக்கமான சொற்களை சொல்லி திருதராஷ்டிரன் துயரை கூட்டிவிட்டு செல்வி செல்லப்போகிறார் என்று தோன்றியதுமே ஏன் முதியவர்கள் அனைவருமே வழக்கமான சொற்களில் அமைந்து விடுகிறார்கள் என்ற எண்ணம் வந்தது. அவர்களின் மூத்தவர்கள் முதிய வயதில் சொன்னத சொன்னவை அவை.
வழி வழியாக சொல்லப்படுபவை. உண்மையில் வாழ்க்கை என்பது புதியதாக ஏதும் சொல்வதற்கில்லாத மாறா சுழற்சிதானா, அல்லது வாழ்க்கை பற்றி ஏதும் சொல்வதற்கில்லை என்பதனால் அத்தருணத்திற்குரிய ஒலிகள் என அச்சொற்கள் சொல்கிறார்களா அப்படின்னு விதுரருக்கு ஒரு மிகப்பெரிய, அதாவது ஒரு என்னடா அது அப்படிங்கிற மாதிரி இல்லை, பட் ஒரு சின்ன ஒரு தயக்கம் இருக்குது. பீஷ்மரை கொண்டு வந்து பீ திருதராஷ்டிரரை பார்க்க சொல்கிறது. ஏன்னா திருதராஷ்டிரர் ஆல்ரெடி ஒரு உடஞ்ச நிலையில இருந்ததுனால அவர்கிட்ட திரும்ப திரும்ப அந்த மாதிரி விஷயங்கள் ஞாபகப்படுத்தி சில வேண்டாத சொற்கள், ரொம்ப ரொம்ப ஜென்ரலைஸ்டு முதியவர்கள் மட்டுமே சொல்லக்கூடிய வாழ்க்கைன்னா அப்படித்தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பூமர் வகையான சொற்கள்லாம் சொல்லி என்னோட லைக் இன்னும் கொஞ்சம் சுச்சுவேஷனை ஒர்சன் பண்ணிட்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி தான் விதுரர் பயப்படுறாரு ஆக்சுவலாக. ஆனால் எவ்வளோ ஆப்போசிட்டாக நடக்குது இந்த சாப்டரில் போகும்போது தான் தெரியும். பேசிக்கவே மாட்டாங்க. அவர் மல்லா மல்லா அப்படின்னுவார், இவர் பீஷ்மரே என்ன பித்தாமகரே பித்தாமகரே பித்தாமகரேன்னுவார், அவ்வளோதான். மற்றபடி போன உடனே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மொமெண்ட் வருது. அதான் இன்னும் அடுத்த பேரா. ஆனால் என்னோட லைக் எகெயின் அண்ட் அகெயின் இந்த சாப்டரில் இந்த இந்த நான் முன்னாடி வாசித்த அந்த பேரால வாழ்க்கை என்பது ஒரே சுழற்சி தானா, இல்லை வாழ்க்கையில் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்கிறதுனால அத்தருணத்திற்கு ஒலிகள் என்ன சொற்களை சொல்கிறார்களா, ஏன் இவ்வளோ ரொம்ப கிளீஷேடாக ஜென்ரலைஸ்ட் ஸ்டேட்மெண்ட் மட்டும் முதியோர் வாயிலேருந்து வருது அப்படிங்கிற அந்த கேள்வி எனக்கு பிடிச்சிருந்தது. ஆனால் அது ரொம்ப டீப்பான ப்ரொஃபவுண்டான கேள்விகள்லாம் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். பட் ஸ்டில் it's good. அந்த இடத்துல அது கரெக்டாக பொருந்ததுன்னு நினைக்கிறேன். பீஷ்மர் அருகே வந்து திருதராஷ்டிரை சில கணங்கள் நோக்கிவிட்டு உடலில் கூடிய விரைவுடன் முன்னகர்ந்த திருதராஷ்டிரர் அள்ளி தன் மார்புடன் அணைத்து இறுக்கிக் கொண்டார். திருதராஷ்டிரன் யானை திருதராஷ்டிரர் யானை பிளிறுவது போல ஒலி எழுப்பி அவரது நெஞ்சில் தன் தலையை அழுத்தி கொண்டு தோள்கள் குலுங்க அழத் தொடங்கினார். ஒரு சொல் கூட இல்லாமல் பீஷ்மர் திருதராஷ்டிரரின் தோள்களை தட்டி கொட்டு தட்டி கொடு தட்டி கொடுத்து கொண்டிருந்தார். இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆக்சுவலாக. ஸோ ஏன்னா ஆக்சுவலாக இந்த இடத்துல தான் ஒரு டெக்னிக் சூப்பராக ஃபாலோ பண்ணுறார் ஜெயமோகன், ரைட்? ஒரு மாதிரி நம்மளை வந்து லீட் பண்ணிட்டு போகிறார் விதுரர் வழியாக. ஓகே, பீஷ்மருக்கு ரொம்ப வயசாகிடுச்சு, அவர் வந்து பயங்கரமான ஒரு முதியவர்களுக்கான சில உடல் அசைவுகள் எல்லாமே வந்துருச்சு, அவர் வந்து லைட்டாக பயப்படுறாரு, எங்கே போய் வந்து கிளீஷேடாக பேசி என்னோட இருக்கிற சுச்சுவேஷனை ஒசன் பண்ணிடுவாருன்னு. ஆனால் அதெல்லாம் தாண்டி இங்கே ரெண்டு பேரும் பேசாமல் அப்படி பார்த்த உடனே நாமளே வந்து நம்மளுக்கு ரொம்ப துயர் இருக்கும் பொழுது நம்ம அப்பாவோ அம்மாவோ வயசில் ரொம்ப பெரியவங்க யாரையாவது பார்த்து பார்த்த உடனே நம்மளுக்கு பேசலாம் தோணாது. உடனே போய் போய் கட்டி பிடிச்சிட்டு நம்மளை வந்து முழுசாக you know like வெளிப்படுத்துவோம், பயங்கரமாக அழுவோம்ல நம்ம ரொம்ப துயரத்தில் இருக்கும் பொழுது. You know like we can't like show this to everyone and also especially with peers or like you know வயசு கம்மியானவங்கள்ட்டெல்லாம் <laughs> காமிக்க முடியாது. நாம் ஓரளவுக்கு வயசின் அடிப்படையில் மதிக்கக்கூடிய சில ஆட்களை பார்த்த உடனே அந்த மாதிரியான ஒரு ஒரு வல்னரபிலிட்டி எல்லாத்தையும் தூக்கி எல்லா தடைகளையும் எல்லா பூச்சிகளையும் மேற்பூச்சிகளையும் களைஞ்சு எறிஞ்சிட்டு நான் முழுக்க I have to vent out அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இல்லை. அந்த மாதிரி சுச்சுவேஷனை தான் நான் அதை பார்த்தேன். ரொம்ப எமோஷனலான ஒரு சுச்சுவேஷனை பார்த்தேன். இந்த மூமெண்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. You know like as opposed to Vidurar's assumption. அப்படி பார்த்த உடனே கட்டி, அதை தவிர வேறு என்ன ஆறுதல் இருக்க முடியும்? அப்படி ஒருத்தர் வந்து நிற்கிறாரு, என்னை கட்டி அணைச்சிக்கோ, எவ்வளோ வேணால் அழுதுக்கோ, நான் உன்னை தட்டி கொடுக்குறேன், I am here, you know like it's like Thousands and thousands of like ஆறுதல்கள், ஜென்ரலைஸ்டு வேர்ட்ஸு, இதெல்லாம் இதெல்லாம் தாண்டி, இதையெல்லாம் கடந்து, இதெல்லாம் விட பன்மடங்கு மேலாக இந்த ஒரு சின்ன ஒரு you know like ஸ்பரிச தொடுதல் வந்து மீனிங்ஃபுல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அர்த்தத்தில் தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆக்சுவலாக I connected very well in this particular paragraph. ஆக்சுவலாக கால்கள் படுக்கையில் மூச்சு திணவர் திணறுபவருடையது போல அசைந்து நெளிந்தன. நெடுநேரம் அருவியோசை போல அவ்வொலி கேட்டுக்கொண்டிருந்தது. பின்னர் மீண்டும் கேவல்கள், மழை சொட்டி ஓய்வது போல மின்னல் விம்மல்கள். திருதராஷ்டிரர் விட்டு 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 அழுதுகிட்டே இருக்காரு. கிட்டத்தட்ட எட்டு மாசமா தூங்கலை, எட்டு மாதம் பன்னெண்டு நாள் அப்படிங்கிற கணக்கு வேற வருது. அந்த விஷயம் தெரிஞ்சு பாண்டவர்கள்லாம் இறந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு என்ன கரெக்டாக கணக்கெல்லாம் வச்சு எல்லா இதுவும் சொல்கிறாங்க. ஆனால் இந்த இந்த ஒரு சின்ன பேரால் என்ன பிடிச்சதுன்னா, அந்த அவருடைய மொத்த அழுகையும் ஏதோ ஒரு நீரோட சம்மந்தப்படுத்தி சொல்லிக்கிட்டே இருக்கார். ஃபஸ்ட்டு அருவி யோசை அப்படிங்கிறாரு, அதுக்கப்புறம் அவருடைய கேவல்கள்லாம் வந்து மழை சொட்டி ஓய்வது போல விம்மல்கள் அப்படிங்கிறாரு. ஸோ நிறைய இடங்கள்ல அவருடைய you know like அழுகைகள் எல்லாத்தையுமே வந்து ஒரு சம் ஃபார்ம் ஆஃப் வாட்டரோட you know like அருவி ஆகட்டும், ஏரி ஆகட்டும், இல்லை வந்து கடலாகட்டும், இல்லை வந்து மழை துளி ஆகட்டும், இப்படி you know compare பண்ணிக்கிட்டே இருக்கார். ஒரு கன்சிஸ்டன்சி இருக்குது. அவருடைய அழுகையை மொத்தமாக ஒரு மெட்டஃபராக வந்து ஒரு தண்ணியோட கம்பேர் பண்ணுற மாதிரியான ஒரு சின்ன ஒரு என்ன கன்சிஸ்டன்சி இருக்குன்னு நான் நம்புகிறேன். தண்ணீரை சேவகன் நீட்டியதும் வாங்கி குடம் நிறையும் ஒலியுடன் குடித்துவிட்டு மார்பில் நீர் வழியே அமர்ந்திருந்த திருதராஷ்டிரர் மீண்டும் தம் தலையை அரைந்து அழத் தொடங்கினார். அழுகை வலுத்து கொண்டே சென்றது. அங்கே நிற்க முடியாதவராக விதுரர் சாளத்த சாளரத்தருகே ஒதுங்கி வெளியே நோக்கினார். ஆனால் முதுகில் அலையலையாக வந்து அடித்தது அவ்வழுகை. இரு கைகளையும் பற்றி இறுக்கி பற்களை கிட்டித்து கொண்டு அவ்வொலியை கேட்டு நின்றிருந்தார். இந்த இடத்த எதுக்கு நோட் பண்ணி வச்சேன்னா, என்னோட லைக் சம்பவம் இது ரொம்ப என்ன சொல்கிறது, பெரியவர்களுக்குள்ள முதிர்ச்சியை அதுதான் காட்டுதுன்னு நினைக்கிறேன். பீஷ்மர் எவ்வளோ திருதராஷ்டிரன் அழுதாலும் இப்படி ஒரு மா மலை மாதிரி இருக்கிற ஒரு மனுஷன் வந்து அழுறப்போ ரொம்ப ரொம்ப முதியவரான ரொம்ப ரொம்ப மெச்சூர்டான பீஷ்மர் அதை பார்த்துட்டு நிற்கிறார். அவரால் சகிக்க முடியுது அந்த அழுகையை. விதுரனால் அந்த அழுகையை வந்து தாங்கிக்க முடியல. இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆக்சுவலாக. ஒரு வயசான மனுஷன், அவ்வளோ பெரிய ஒரு மனுஷன் அழும்போது நம்மளுக்கு பார்க்க முடியாது. It's not about tolerance, it's about நம்மளால் பொறுத்துக்க முடியாது. ஐயோ இப்படி ஒரு மனுஷன் அழுறானே அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்கும். எனக்கு குழந்தைகள் அழுதாலே வந்து ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்கும். குழந்தைகளை யாராவது அடித்தாலோ அதை அடித்து அழ வச்சாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்கும். பயங்கர கோவம் வரும் யார் அந்த குழந்தைய அடித்தாலும். அந்த மாதிரி அதே மாதிரி தான் ஒரு வயசான மனுஷன் அவ்வளோ அழும்பொழுது ரொம்ப பாவமாக இருக்கும், நிற்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாத சுச்சுவேஷன், ஒரு ஹெல்ப்லெஸ்ஸான ஸ்டேஜில் நாம் இருக்கும் பொழுது அந்த இடத்த விட்டு வெளில வர தான் தோணும். அப்படி தான் விதுரருக்கும் ஃபீல் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ரைட். அரசரை பார்த்திருப்பீர்கள். செய்தி வந்து எட்டு மாதமும் பன்னிரு நாட்களும் ஆகிறது. அச்செய்தி அறிந்த நாளில் இருந்தே அத்துய அதே துயர் அப்படியே நீடிக்கிறது என்றார். சகுனி உள்ள வந்துட்டார். சகுனி சகுனி கணிகர் அப்படி கணிகரை பார்த்தோன்னே அந்த ஆள் வெளில போச்சு இல்லை அப்படின்னு சொல்கிறான் சொல்கிறாரு பீஷ்மர். ஸோ அந்த இடம்லாம் அப்படியே பயங்கர ஹீரோயிக். அதாவது பீஷ்மர் வந்தாலே ஒரு ஹீரோயிக் மூமெண்ட்ஸ் நிறையா இருக்குது. அப்படி பார்த்து அப்படி அப்படி வெளில போச்சு, அப்படி இது பண்ண சொல்ல, அதாவது ஒரு இடத்துல ஜே எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, பீஷ்மர் வந்து கணிகரை பார்க்க கூட சொல்லலை, அவர் ஏதோ சொல்ல வரத்துக்குள்ளே கையை மட்டும் காட்டுறாரு வெளில போக சொல்லி. அப்படி ஒரு மாஸ் மூமெண்ட் ஆக்சுவலாக. You know like ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப இலக்கியம், ரொம்ப டீப்பாக, ப்ரொஃபவுண்டாக, ஃபிலாசபிக்கலாக, சைக்கலாஜிக்கலாக, இல்லை ரொம்ப மெட்டஃபரிக்கலாக, சிம்பாலிக்கலாக என்னென்னமோ நம்ம எதிர்பார்ப்போம் ஜெயமோகனோட டெக்ஸ்டில். பட் அதே சமயம் மாஸ் மூமெண்ட்ஸும் நக்கச்சக்கமாக இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இப்படி ஒரு விஷயம், இப்படி ஒரு சீனை வந்து அப்படி எடுத்தோம்னா எப்படி இருக்கும்? ஒருத்தன் வந்து ஏதோ பேசிகிட்டு இருக்கானுங்க, ஒரு ஆர்டர் வருது, அதுக்கு மேலே வேற ஒருத்தன் பேசுகிறான், கை மட்டும் அசைது அப்படி, ரைட்? அப்படி ரஜினி அப்படி பண்ணாருன்னா எப்படி இருக்கும்? அதோட மாஸ் ஹீரோயிக் மூமெண்ட் மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு அந்த சின்ன சின்ன இடங்கள்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது ஆக்சுவலாக. அது எனக்கு இந்த லைன் எதுக்கு நோட் பண்ணிச்சுன்னா, அச்செய்தி அறிந்த நாளிலிருந்தே அதே துயர் அப்படியே நீடிக்கிறது என்றார் சகுனி. எனக்கு இந்த இடத்துல இந்த இடத்துல தான் திருதராஷ்டிரன் மாதிரியான ரொம்ப ரொம்ப வித்தியாசமான எக்ஸ்ட்ராடினரியான ஸ்பீஷிஸ் அப்படின்னு சொல்லலாம் ஒரு மனுஷனை பற்றி யோசிக்க வச்சது. ஏன்னா எந்த ஒரு மகா துயரமாக இருந்தாலும் இந்த இடத்துல பல இடங்கள்ல வருது. செய்தி கேட்ட கொஞ்ச நாளே அரண்மனை மீண்டு விட்டது, மக்கள் மீண்டு விட்டனர், எல்லாரும் அவங்களுடைய ப்ராக்டிக்கல் திங்ஸை நோக்கி போயிட்டே இருக்காங்க. திருதராஷ்டிரர் மட்டும் எட்டு மாசமா அதே துயரில் அப்படியே இருக்காரு. அறிந்த நாள் முதலே அதே துயர் அப்படியே நீடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கொஷினை, ஒரு ஒரு ஆத்தென்டிசிட்டியை, அந்த உணர்ச்சிகளை பற்றின ஆத்தென்டிசிட்டியை வந்து நம்மளுக்குள்ள ஒரு எழுப்புன்னு நினைக்கிறேன். ஆனால் திருதராஷ்டிரர் அப்படி தான், திருதராஷ்டிரர் அப்படி தான். அதுதான் இன்னும் பியூட்டி ஆக்சுவலாக. பீஷ்மர் பின்னாடி சொல்கிறாரு, இந்த துயர் இன்னும் கொஞ்ச நாள் இருக்கும், ஆனால் அவன் வருவான், திரும்பி வருவான், இந்த துயரில் அவன் இறக்க மாட்டான், துயரத்தினாலே இறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதாவே சொல்லிட்டு இருப்பாங்க இந்த சாப்டர் முழுக்க விதுரர், சகுனி எல்லாருமே. ஆனாலும் பீஷ்மர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புறாரு, எவ்வளோ துயரம் இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நாள் இருக்கும், அவன் திரும்ப வந்துடுவான், மீண்டு வந்துடுவான், ஆனால் அந்த துயரம் அவனை விட்டு போகாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ எனக்கு இந்த கொஷின் வந்துச்சு, எட்டு மாதம் அதே துயரில் எப்படி இருக்க முடியும் ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் திருதராஷ்டிரர் வேறு இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அந்த சினம் இறப்புச் செய்திக்கு பின்னரும் நீடிக்கிறதா என்ன என்றார் பீஷ்மர். ஸோ ஒரு கட்டத்தில் இந்த லைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த ஒரு பீஷ்மர் வைக்கிற கேள்விகள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா துரியோதனன் நீர்க்கடன் செய்யறதுக்கு போகலை அப்படின்ட்டாரு சகுனி, ரைட்? ஆனால் சகுனி எனக்கு என்ன, சகுனி என்னதான் ஒரு மைண்ட் கேம் ப்ளே பண்ணி பீஷ்மர் அவ்வளோ நாட்களுக்கு கழித்து பார்த்தோம், எடுத்த உடனே காரியத்தை பற்றி பேச ஆரம்பிக்கிறார். ஏன்னா துரியோதனன் ஏன்னா இளம் அரசன் ஆகணும், ஏன்னா because of like Magadha வந்து நம்மளை சூழ்ந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான காரணங்கள் சொல்லி the need for Duryodhanan to take that இளம் அரசன் பட்டம் அப்படிங்கிறதுக்காக இம்மிடியட்டாக ஸ்டார்ட் பண்ணுறாரு. எப்படி இருக்கீங்க, என்ன ஆச்சு, எங்கே சுற்றுனீங்க, அதெல்லாம் கேட்கல, ஏன்னா மற்றவங்கள பற்றிலாம் கவலைப்படல, பாண்டவர்கள் செத்து போயிட்டாங்களே அந்த ஒரு கரிசனம் கூட இல்லை. சகுனி ஸ்ட்ரைட்டாகவே டு the point வந்துடுறாரு. ஏன்னா லைக் ஆனால் பீஷ்மர் இந்த இடத்துல வந்து துரியோதனன் ஏன் நீர்க்கடன் செய்யலை, அந்த அவனுக்கு இதுவே இல்லையா, குண்டாசிக்கு மட்டும்தான் இருக்கா, குண்டாசி தான் நீர்க்கடன் செய்கிறான் அப்படிங்கிறப்ப சகுனி எந்த ஒரு பொய்களும் இல்லாமல் எந்த ஒரு ஏன்னோ லைக் ஏன்னா சில இடங்கள்ல You know like ரொம்ப பியூட்டிஃபுல்லான நுவான்ஸ்டு இடங்கள்லாம் நிறைய வருது. சகுனி ஒரு இடத்துல தடுமாறி அதுக்கப்புறம் சமாளிக்கிற இடங்கள்லாம் வருது. But still you know like he is telling the fact which happened. Duryodhanan இறந்தாலுமே, மக்கள் இறந்தாலுமே ஒரு அந்த பகையுணர்ச்சி இருக்க தான் செய்யுது, ஏன்னா அவமானப்படுத்தப்பட்டுட்டான் அப்படிங்கிற மாதிரி சில காரணங்கள்லாம் சொல்கிறாரு. அந்த இடத்துல தான் பீஷ்மர் இங்கே கேட்குற கேள்வி பின்னாடி அழகாக கனெக்ட் பண்ணுறாரு விதுரரோட பேசும்பொழுது. அந்த சினம் இறப்பு செய்திக்கு பின்னரும் நீடிக்கிறதா என்ன? ஒருத்தர்கிட்ட உண்மையிலே நம்ம ரொம்ப பகைமை உணர்ச்சியோடு இருக்கும் பொழுதும் அவங்க செத்துட்டாங்க அப்படின்னு கேட்கும்பொழுது ஒரு சின்ன இறக்கமாவது வரும், ரைட்? ஓகே, பகையெல்லாம் என்ன முடிஞ்சு போச்சு, அவனே இல்லை, அப்புறம் என்ன பகை அப்படிங்கிற மாதிரி தான் you know like we feel நினைக்கிறேன். மேபி ரொம்ப ரொம்ப சேடிஸ்டாக ஃபீல் பண்ணுறவங்க எல்லாருமே பகை பகை உள்ளம் கொண்டவர்கள், பகைமை உள்ளவங்கள் அவங்க செத்து போகும்பொழுது maybe they feel happy. But உண்மையிலே குறைந்தபட்சம் ஒரு சின்ன ஒரு துணுக்குரல் வரும், ஒரு சின்ன ஒரு ஷாக் வரும். எவ்வளோ தான் பகைமை நிறைஞ்ச ஆட்களாக இருந்தாலும் அவங்க செத்துட்டாங்க அப்படிங்கிற பொழுது அந்த பகைமைக்கு வேறு வேலையே இல்லை. You know it just like immediately vanishes off அப்படிங்கிற மாதிரியான கான்செப்டில் தான் கேட்குறாருன்னு நினைக்கிறேன் பீஷ்மர். அப்படிங்கிற கான்செப்டில் தான் பின்னாடி சொல்கிறாரு. ஏன்னா ஆ அது பின்னாடி வருது, அதை நான் படிக்கிறேன். ரதம் வந்து நின்றதும் வழக்கம் போல படிகளில் மிதிக்காமல் தரையிலிருந்தே ஏறிக்கொண்டு பீடத்தில் அமர்ந்தார். இது இன்னொரு நுவான்ஸ்டான ரொம்ப ரொம்ப சின்ன இடம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது பீஷ்மரோட ஹைட்டை பற்றி சா ஸ்டார்டிங் ஆஃப் the சாப்டர்லேருந்தே ரொம்ப விதுரோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கார். ஒரு இடத்துல அவ்வளோ ஹைட்டில் எல்லாரையுமே கீழே குனிஞ்சு பார்க்கக்கூடிய ஒரு அகம் எப்படி செயல்படும், அப்புறம் வந்து you know like நிறைய பறவைகள் இரையை தேடுறதுக்கு மட்டும் கீழே மண்ணில் வந்து அப்படி மேலே போகிற மாதிரியான ஒரு இது, அப்படின்னு நிறைய அனலாஜிஸ் நிறைய மெட்டஃபர்ஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பார் அவரோட ஹைட்டை வச்சு, பீஷ்மரோட ஹைட்டை வச்சு. இந்த இடத்துல எனக்கு வந்து எகெயின் அந்த ஹைட்டை பற்றி சொல்கிறதுக்காகவே இன்னொரு சின்ன நுவான்ஸ், ரதம் வந்து நின்றதும் வழக்கம் போல படிகளில் மிதிக்காமல் தரையிலிருந்தே ஏறிக்கொண்டு பீடத்தில் அமர்ந்தார். அப்படி மொத்த காலையும் படிகள் எதையும் இது பண்ணாமல் அப்படி தன்னோட காலை டேரெக்டாக என்னோட லைக் படிகளை தாண்டி எடுத்து வச்சு பீடத்தில் அமர்ந்தார் அப்படிங்கிறப்போ it gives a beautiful image to me. ஆக்சுவலாக ரொம்ப சின்ன இடம், பட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. துயர் துரியன் நீர்க்கடன்களை செய்ய மறுத்தான் என்றால் அது பகையால் அல்ல. பகை என்றால் அது அந்த இறப்புச் செய்தியை கேட்டதுமே கரைந்துவிடும். அந்நாள் வரை அப்பகையை அவன் தன்னுள் வைத்து வளர்த்திருப்பான். அந்த இடம் ஒழிந்து பெரும் வெறுமையே சூழும். எங்கும் பகைவரே அகமுருகி நீத்தாரஞ்சலி செய்கிறார்கள் என்றார் பீஷ்மர். துரியன் மறுத்தது குற்ற உணர்வால் இருக்கலாம் அப்படிங்கிற இந்த பாயிண்ட்ல தான் பீஷ்மருடைய the great wisdom about human emotions அவரே பின்னாடி சொல்கிறார், இது என்னுடைய கிழட்டுத்தன்மையினால் வர ஏன்னா அகமயக்கா கூட இருக்கலாம் அந்த ஹைப்போதசிஸ் அப்படிங்கிற மாதிரியும் அவரே அவரை வந்து சொல்லிக்கிறார். He doesn't want to believe, but he noticed he noticed about Kanigar, he noticed about Shakuni's big transformation. அவன் உடலே அவன் மனசே கோணலாக இருக்குது. It's not just his உடல், அவனுடைய பார்வை, அவனுடைய பேச்சு, அவனுடைய செயல், என்னுடைய எல்லாமே வந்து உடலே கோணலாக இருக்குது. என்ன வித்தியாசம் பார்க்குறேன், கணிகருடைய தூய தீமை எல்லாமே சகுனிட்ட வந்திருக்கு, துரியன்ட்டு வந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நான் நிறைய over the top or like ஒரு ஒரு அருவமான நிறைய விஷயங்களை வந்து பேசுகிறார். எக்ஸ்பிளிசிட்டாக தெரியாத சில விஷயங்களை you know like ரொம்ப கான்செப்ஷுவலைஸ் பண்ணி பயங்கரமாக பேசுகிறார் பீஷ்மர் இந்த சாப்டரில். At the same time he doesn't want to believe that that's true. இது எல்லாமே என்னுடைய முதிய வயது காரணமாக வரக்கூடிய ரொம்ப ஜென்ரலைஸ்டு அசம்ஷனாக இருக்கணும்னு நான் விரும்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஏன்னா he doesn't want anyone to have a big conflict அந்த மாதிரி இல்லை. ஸோ அங்கே தான் வந்து ஒரு முதியவருடைய விழைவும் வருது அட் the same time. ஆனால் அவருக்கு கற்றுக்கிட்ட அவருக்கு இருக்கிற விஸ்டம் உண்மையை காட்டி கொடுத்தது, இதெல்லாம் இப்படி இருக்குது, அதெல்லாம் இப்படி இருக்குன்னு. அந்த ஒரு விஸ்டம்னால அவர் கணிக்கிற அந்த ஒரு ஸ்டேஜ் இருக்குல்ல, பகைவரே அகமுருகி நீத்தாரஞ்சலி செய்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு லைன் வந்து என்னால் அவ்வளோ ஈஸியாக வந்து புரிஞ்சிக்க முடியல. பட் இருந்தாலும் yeah so what but what he tells is finally he understands that's like என்ன Duryodhanan did it because of குற்ற உணர்வு அப்படின்ட்டு. தெய்வங்களே என நடுங்கும் குரலில் கூவியபடி கண்களில் நீருடன் பீஷ்மர் கை கூப்பினார். பின்னர் மெல்ல விம்மியபடி அந்த கைகளால் தன் முகத்தை மூடிக்கொண்டார். மேலும் இருமுறை விசும்பி மூச்சிழுத்த பின் அப்படியே அமர்ந்திருந்தார். அந்த மாற்றம் விதுரரை புன்னகை செய்ய வைத்தது. ஸோ ஃபைனலி லைக் விதுரர் உடச்சிடுறார், உண்மையை போட்டு உடச்சிடுறாரு. ஆனால் என்னால் லைக் உண்மை that is like விதுரர் சொல்கிறாரு, லைக் பாண்டவர்கள் யாரும் சாகலை, I don't know where they are but they are alive அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்ன உடனே எகெயின், அதாவது ஸ்டார்டிங் ஆஃப் the சாப்டரில் இவர் என்ன உணர்ச்சியே காட்ட மாட்டேங்கிறாரு, வயசானதுனால எல்லாமே வந்து மரத்து போச்சு அவருக்கு அப்படிங்கிற மாதிரியான டோன்லேயே விதுரருடைய பார்வை இருக்கும், பீஷ்மர் மேலே வச்சுற பார்வை. அது முழுக்க சேஞ்ச் ஆகி இந்த இடத்துல பீஷ்மர் அழதை பார்க்க உடனே, அதாவது இல்லை பாண்டவர்கள் இன்னும் சாகலை, எல்லாரும் உயிரோட தான் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவர் அழறதை பார்த்து விதுரர் வந்து சந்தோஷப்படுறாரு. ஆக்சுவலாக இன்ஃபேக்ட் லைக் நாமளுமே படிக்கிறப்போ அந்த ஒரு பிக் டிரான்ஸ்ஃபர்மேஷனை பார்க்குறப்போ ஒரு முதியவர்கிட்ட இருக்கிற அந்த கரைந்து அழுது தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தக்கூடிய அந்த தருணத்தை பார்க்குறப்ப நம்மளுக்கே வந்து கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்கும் நினைக்கிறேன் ஆக்சுவலாக ஆஸ் அ ரீடர். ஸோ அதனால் ரொம்ப நல்லா இருந்தது ஆக்சுவலாக. பட் உடனே நமக்கு you know ஏற்படக்கூடிய கேள்வி, ஏன் திருதராஷ்டிரன்ட்ட விதுரர் சொல்ல, விதுரருக்கு தான் தெரியுமே அவங்க தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. Because like விதுரர் வந்து gives a clue and then like you know Kunti understands it and then she also sends another clue.
அந்த மாதிரிலாம் விஷயம் நடக்குது ஏன்னா அவங்க கொல்லப்படுற சமயத்தில். பட் ஆனால் ஏன் திருதராஷ்டிரர் சொல்லலை அப்படிங்கிறதுக்கான காரணம் ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு. திருதராஷ்டிரருக்கு மட்டும் இந்த உண்மை தெரிஞ்சுது, you know everything is planned by Duryodhanan and group அப்படின்னா துரியோதனனை கொன்னுருவார், அதுவும் நடக்கக்கூடாது. அது ரொம்ப இயல்பான ஒரு விஷயந்தான். பட் ஆனால் you know like ஏன் தப்பிச்சாங்க அப்படிங்கிறதுக்கான காரணங்களாக சொல்லி ஆகணும். அப்போ எப்படி இருந்தாலும் உண்மை வெளில வந்துடும். உண்மையை சொல்லும் பொழுதே you know like ஏதோ ஒன்று ஏற்பாடு நடந்திருக்கு அவங்கள கொலை பண்ணுறதுக்காக அப்படின்னு தெரிஞ்சாலே Dhritarashtra will go mad, definitely he will kill Duryodhanan அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஏன்னா உணர்ச்சி சம்மந்த உணர் உணர்வு ரீதியான ஒரு ஹைப்போதசிஸ் வைக்கப்படுது. That's like mostly true as well. And yeah, it's it's a very என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு சாட்டிஸ்ஃபைங் சாப்டர்னு சொல்லலாம். ப்ளஸ் இது ஒரு புதிய தொடக்கம். ஐம்பத்தஞ்சாவது சாப்டரில் ஒரு புதிய பகுதி ஆரம்பிக்குது. ஸோ அதனால தான் புது கேரக்டர்ஸான புது கேரக்டர்ஸ்னால் என்ன, like slightly away from Pandavas, totally focusing on Hastinapuram நடக்குது. ஆனால் வெரி வெரி இன்ட்ரெஸ்டட். அடுத்தது பீஷ்மர் உள்ளே வந்துட்டார் அப்படின்னாலே எனக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். So let's see how it goes.